Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் கிருஷ்ணா ரீப்பர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிராக்டர் மற்றும் சோளத்தட்டு அறுக்கும் இயந்திரம் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மஹேந்திராவில் five seven five D I model வண்டிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலுங்க. வண்டியில் உங்களுக்கு சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் சாதா பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி. இந்த Mahindra five seven five D I வண்டி கூடவே கிருஷ்ணா கம்பெனியை சேர்ந்த சோளத்தட்டு அறுக்கும் இயந்திரமும் கொடுத்துறாங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. ரீப்பர் நாற்பது மணி நேரம் ஓடி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க. வண்டி ரீப்பர் செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ வண்டி மற்றும் கிருஷ்ணா ரீப்பர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.